September இருபத்தி ஏழு என்பது ஜனநாயகனுடைய படப்பிடிப்பு, அது பொதுக்கூட்டம் அல்ல. நீங்கள் அந்த கேரவன் வேனுக்குள்ள எத்தனை படப்பிடிப்பு கலைஞர்கள் இருந்தான், எத்தனை கேமராமேன் இருந்தாங்க, இதெல்லாம் இப்போ அசராக்காருக்கு தோண்ட ஆரம்பித்த பிறகு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தட்டுறாங்க, ஐயா அது அனுமதி கொடுத்துடாதீங்க. அப்போ நீ மக்களுக்கான தலைவன் அல்ல, சினிமாவுக்கான தலைவன். வருமான வரித்துறை போவதற்கு முன்பே Aadhav Arjuna பாஜக அண்ணன் அமித்ஷாவிடம் கொண்டு போய் விஜய முற்று முழுதாக அங்கே சேர்த்து சேர்ப்பித்து விட்டார்.
ஆனா விஜய் தான் வந்து பாஜகவோட எந்த காலத்துலயும் கூட்டணி இல்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு சார்.
அதெல்லாம் செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு முன்பு பாஜக வச்ச அமித்ஷா கண்ணியில் விஜய் வசமாக மாட்டிக்கொண்டார். தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. பழம் நழுவி பாலில் விழுந்து, அதுவும் நழுவி எடப்பாடி வாயில் விழுந்திருக்கிறது. Aadhav Arjuna ராகுல் திமுக அரசியலை விரும்பாமல் நேராக அமித்ஷாட்ட போயிட்டார். அமித்ஷாட்ட போன பிறகு அமித்ஷா விஜய் நேரடியாக பேசப்பட்ட செய்தி நீங்கள் தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியும்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் செஞ்சதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் செய்வார்னு நினைக்கிறீங்களா?
எடப்பாடி பல முறை விஜயோடு பாஜகவை சேர்த்து கொள்ளாமல் விஜயை சேர்த்து கொண்டால் தலித், கிறித்துவ, முஸ்லீம் வாக்குகள் தன்னால் குறைந்தபட்சம் இவருக்கு தேவையான பத்து சதவீத வாக்குகளை அடைய முடியும் என்பது எடப்பாடியினுடைய நீண்டகால விருப்பம். பொட்டிக்கடை வைப்பதற்கே அரசியல் தேவைப்படுது. பொட்டிக்கடை வச்சு நாலு வா வாழைத்தாறு பழம் மிச்சர் வச்சுருந்தால ஒரு ஸ்டாலின் படம் வச்சுக்கணும். இல்லைன்னா யார் அந்த ஏரியா தாதா வந்து நூறுரூவா கேட்பான். பிரபல ரவுடி கைது எல்லா பத்திரிகை ஆ முதல்ல அக்யூஸ்ட் அவர் தான்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல முக்கியமான குற்றவாளி.
எல்லாம் இந்த மக்கள் தானே இவங்க எல்லாமே. ஆ இருபதுக்கு மே மேற்பட்ட வழக்கு இருக்குது. எப்படி இருபதுக்கு மேற்பட்ட வழக்கு இருக்குது? காரணம் காவல்துறையும் இந்த மக்களோடு பார்ட்னர், ரவுடி மக்களோடு பார்ட்னர். இப்போ இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். இருபது சதவீதம் இருபது சதவீதம் நிரந்தர வாக்கு வங்கி வைத்திருக்கிற கட்சி அதிமுக திமுக தான்.
யார் தலைமை இருந்தாலும் அவங்களுக்குன்னு இது.
யார் இருந்தாலும் ரெட்டையிலே உதவி செய்ய.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் சார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக தவெக கூட்டணி அப்படின்ட்டு நேற்று எடப்பாடி அவர்கள் பிள்ளையார் சொல்லி போட்டாரு அப்படின்னு சொன்னார் சார். வாய்ப்பு இருக்கா அதுக்கு?
பழம் நழுவி பாலில் விழுந்து, அதுவும் நழுவி எடப்பாடி வாயில் விழுந்திருக்கிறது. செப்டம்பர் இருபத்தேழுக்கு முன்பு, செப்டம்பர் இருபத்தேழுக்கு பின்பு, ஆ இதுதான் விஜயினுடைய அரசியல் நகர்வு.
karur இன்சிடென்ட்க்கு முன்னாடி பின்னாடி.
எடப்பாடி பலமுறை விஜயோடு, விஜய் கட்சி தோழர்களோடு பாஜகவை சேர்த்து கொள்ளாமல் விஜயை சேர்த்து கொண்டால் தலித், கிறித்துவ, முஸ்லீம் வாக்குகள் தன்னால் குறைந்தபட்சம் இவருக்கு தேவையான பத்து சதவீத வாக்குகளை அடைய முடியும் என்பது எடப்பாடியினுடைய நீண்டகால விருப்பம். இந்த நீண்டகால விருப்பத்தில் விஜய் தனியாக முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகருவதற்கான திட்டத்தை செயல்படுத்தி கொண்டே இருந்தார். ஆனால் அது வாய்ப்பே இல்லை. தனியாக முதலமைச்சர் நாற்காலிக்கு எம்ஜிஆரால் கூட போக முடியல. எழுபத்தி இரண்டில் கட்சி ஆரம்பித்த எம்ஜிஆர் ஐந்தாண்டு காலம் தேவைப்பட்டது. அண்ணாதுரை முதலமைச்சராக்கியதே எம்ஜிஆர் தான். அண்ணாதுரை முதலமைச்சராக்கிய எம்ஜிஆர் கருணாநிதியும் முதலமைச்சராக்கினார் அண்ணா மறைவுக்கு பிறகு. இந்த எம்ஜிஆரை எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்து எழுபத்தி ஏழுல தான் முதலமைச்சர் நாற்காலி. தொடர்ந்து திமுக என்கின்ற கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்டு அண்ணா எம்ஜிஆரை போன்றவர்களெல்லாம் அறுபத்தி ஏழு ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டு காலம் தேவைப்பட்டிருக்கு. இதை விஜய்க்கு சொல்லக்கூடியவர்கள் புஸ்ஸி ஆனந்தோ, அரசியலே அரிச்சுவடியே தெரியாத புஸ்ஸி தொகுதியில் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு கவுன்சிலராக நின்று எம்எல்ஏவை ஜெயித்த புஸ்ஸி ஆனந்தோ,
Aadhav Arjuna
Aadhav Arjuna voice of common நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை வைத்து தினம் தினம் கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து கொண்டிருக்கிறார். பெண் நிறுவனத்துக்கு போட்டியா இந்த ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனமோ இந்த சர்வேவை சொல்லவே இல்லை விஜய். நேரடியாக முதலமைச்சர் நாற்காலி.
விஜயை சுத்தி ஒரு மாய பிம்பம் வந்து கிரியேட் பண்ணப்படுதா சார்? நீங்க தான் முதலமைச்சர்
ஆ அது அதுதான் உண்மை. அதுதான் யதார்த்தமே தெரியாத நபர்கள், அரசியலே தெரியாத நபர்கள். நீங்கள் எம்ஜிஆருக்கு பல திமுகவினுடைய மூளை இருந்தது. ஆர் எம் வீரப்பன் இருந்தார், எஸ்டிஎஸ் இருந்தார், ராஜாராம் இருந்தார், பல பேர் இருந்தாங்க. இந்த ஐந்தாண்டு காலத்தில் பல பேர் கருணாநிதிக்கு எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய அத்தனை கலைகளையும் கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் விஜய்க்கு ஒரு ஆள் இல்லை. யார் இருக்கான்னா ஜெகதீஷ் பழனிசாமி. அவர் முதல்ல என்னையா வேலை பா பார்த்துட்டு இருந்தாருன்னா, ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தில் நடிகைகளை திரைப்பட உலகத்துக்கு பதிவு செய்கிற ஒரு நிறுவனத்தினுடைய சிஇஓ. இவ இவர் இப்போ முழுக்க முழுக்க விஜய்க்கு ஜெகதீஷ் பழனிசாமி தான் மூளை. அடுத்து லலித்குமார், அவர் தான் இப்போ ஜனநாயகத்து உடைய தயாரிப்பாளரே அவர் தான். விஜயுடைய பணம் அவர் பினாமி ஆட்கள், இவர்கள் தான் விஜய் தினம் தினம் அரசியல் ஆலோசனைகளை கேட்கிறார். இந்த சூழலில் செப்டம்பர் இருபத்தி ஏழு என்பது ஜனநாயகனுடைய படப்பிடிப்பு, அது பொதுக்கூட்டம் அல்ல. நீங்கள் அந்த கேரவன் வேனுக்குள்ள எத்தனை படப்பிடிப்பு கலைஞர்கள் இருந்தான், எத்தனை கேமராமேன் இருந்தாங்க, இதெல்லாம் இப்போ அசராக்காருக்கு தோண்ட ஆரம்பித்த பிறகு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தட்டுறாங்க, ஐயா அது அனுமதி கொடுத்துடாதீங்க, ஆ அஸ்ரா கார்க்குடைய விசாரணைக்கு தடையாணை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போது உள்ள கேமராமேன் இருந்தது, படப்பிடிப்பு குழு இருந்ததெல்லாம் உண்மையாகிறது. அப்போ நீ மக்களுக்கான தலைவன் அல்ல, சினிமாவுக்கான தலைவன். ஐநூறு கோடி ரூபாய்க்கு படம் எடுத்து அதை முந்நூறு கோடி ரூபாய் லாபத்துக்கு கர்நாடகாவை சேர்ந்த ஒரு தயாரிப்பாளருக்கு வித்தாச்சு. இந்த லோகேஷ் பழனிசாமி, லலித்குமார் எல்லாம், சாரி ஜெகதீஷ் பழனிசாமி, லலித்குமார் எல்லாம் ரெண்டு வருடத்துக்கு முன்பு முன்பு வடபழனியில் பிளாட்பாரத்தில் படுத்து கிடந்த ஆளுங்க.
ஜெகதீஷ் பழனிசாமி ஜெகதீஷ் பழனி.
எப்படியா உங்களுக்கு ஐநூறு கோடி கிடைக்கும்? வருமான வரித்துறை அங்கே போகணும், அதுக்கெல்லாம் தேவையே இல்லை. வருமான வரித்துறை போவதற்கு முன்பே Aadhav Arjuna பாஜக அண்ணன் அமித்ஷாவிடம் கொண்டு போய் விஜய முற்று முழுதாக அங்கே சேர்த்து சேர்ப்பித்து விட்டார்.
ஆனா விஜய் தான் வந்து பாஜகவோட எந்த காலத்துலயும் கூட்டணி இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு சார்.
அதெல்லாம் செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு முன்பு. செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பின்பு ஹேமா மாலினி கமிட்டி, இந்தியாவினுடைய எஃப்எம் யார், ஃபைனான்ஸ் மினிஸ்டர், நம்ம மயிலாப்பூர் மாமி, அது ஸ்ரீரங்கத்து மாமி, இந்த ரெண்டு மாமிகள்லாம் நிதியமைச்சர் தாங்க.
சார் நிதி அமைச்சர் சார் அவங்க.
அவங்க என்ன அப்போ
சார் அங்கிள்னு சொன்னாவே கோவப்படுறாங்க நீங்க.
இல்லைங்க, அதாவது எப்பவுமே ஐயர் ஐயராத்து பெண்களை மாமின்னு சொல்கிறது வழக்கம்தான். ஆ ஐயராத்து பெண்களை மாமி வந்துட்டாங்க, மாமி போயிட்டாங்கன்னு சொல்வது இயற்கை தான். அவங்க உலகத்துக்கே தலைவராக இருக்கட்டும், மயிலாப்பூர்காரங்க தானே. ஆ உங்களை பார்த்தா ஏப்பா டி நகர் நம்மளாம் ஒரே ஏரியா சொல்கிறது இல்லையா, நீங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆகுங்க, டி நகர் தானே பூர்வீகம், அப்படி தான். அப்போது இரண்டு பேரும் உடனடியாக களம் இறக்கப்பட்டதுக்கு பின்னணியில் யார் இருக்கான்னா பாஜக இருக்குது. பாஜகவுடைய கன்னி வெடியில், பாஜக வச்ச அமித்ஷா கண்ணியில் விஜய் வசமாக மாட்டிக்கொண்டார். இது தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. அப்படி தப்பிப்பதாக இருந்தால் நீங்கள் திமுக விஜயை, விஜய் க கேரவன் டிரைவரு புஸ்ஸி ஆனந்து மொத்த கட்சியும் எங்கே இருக்கும்? திருச்சி ஜெயிலில் தான் இருக்கும். கரூரில் வழக்கு பதிவு செஞ்சு எங்கே இருக்கும்? திருச்சி சிறையில் தான் மாநாடு நடத்தணும்.
ஆனா இப்ப அந்த karur இஷ்யூல வந்து எடப்பாடி பழனிசாமி பேசினதா இருக்கட்டும், annamalai பேசினதா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன் பேச, இதெல்லாமே அரசியலுக்காகவா சார்? விஜயை வந்து கூட்டணிக்குள்ள இழுக்கணும் அப்படின்றதுக்காகவா?
இங்கே நீங்கள் ஒரு விஷயம் பார்த்துங்க, பொட்டிக்கடை வைப்பதற்கே அரசியல் தேவைப்படுது. பொட்டிக்கடை வச்சு நாலு வா வாழைத்தாறு, பழம், சிகரெட்டு, கடலை மிட்டாய், மிச்சர் வச்சுருந்தால ஒரு ஸ்டாலின் படம் வச்சுக்கணும். இல்லைன்னா யார் அந்த ஏரியா தாதா வந்து நூறுரூவா கேட்பான், ஏட்டையா வந்து இரநூறுவா கேட்பார்.
மக்களுக்கான ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்காரு, நீங்க என்ன சார் அப்படி சொல்றீங்க?
அதுதான் மக்கள். இது இதெல்லாம் மக்கள் தானே. ஏட்டையா யார், ரவுடி யார்? இன்றைக்கி பெரிய பிரபலமான தாதா நாகேந்திரன் இறந்துருக்கார், பிரபல ரவுடி கைது, எல்லா பத்திரிகை ஆ முதல்ல அக்யூஸ்ட் அவர் தான்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல முக்கியமான குற்றவாளி
எல்லாம் இந்த மக்கள் தானே இவங்க எல்லாமே. ஆ இருபதுக்கு மே மேற்பட்ட வழக்கு இருக்குது. எப்படி இருபதுக்கு மேற்பட்ட வழக்கு இருக்குது? காரணம் காவல்துறையும் இந்த மக்களோடு பார்ட்னர், ரவுடி மக்களோடு பார்ட்னர். இப்போ இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். இதில் முழுக்க முழுக்க இப்போ எடப்பாடியுடைய சந்தோஷம் என்னன்னா, நாம் அழைத்த போது வரவில்லை, இப்போ அழையா விருந்தாளியாக நம்மிடம் வந்து சேர்ந்து விட்டார்.
சார். இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸும் வந்து விஜயோட பேச்சுவார்த்தை நடத்துறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ராகுல் காந்தி karur இன்சிடென்ட்க்கு அப்புறம் விஜய் கிட்ட பேசினாரு. பிரியங்கா காந்தி அவங்களாம் வந்து ஆலோசனையில ஈடுபடுறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வருது சார்.
இல்லை, அது இதெல்லாம் அது மனநோயாளிகள் கொளுத்தி போடுற விஷயம். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பேஸே இல்லையே. ஆ விஜய் வேணால் கர்நாடகாவில் கூட்டணி வச்சுக்கலாம், இல்லைன்னா தெலுங்கானாவில் கூட்டணி வச்சுக்கலாம். தமிழ்நாட்டில் வலிமையான கட்சி திமுகவும் அதிமுக தானே. இவர்களை தவிர வேறு யாரும் இங்கே தேர்தல் நிற்கவே முடியாது. ஏன்னா இருபது சதவீதம் இருபது சதவீதம் நிரந்தர வாக்கு வங்கி வைத்திருக்கிற கட்சி அதிமுக திமுக தான்.
யார் தலைமை இருந்தாலும் அவங்களுக்குன்னு இது.
யார் இருந்தாலும் ரெட்டையிலே உதயசூரியன் இதுதான். இப்போ இதில் கூட்டணிகள், அதாவது கம்யூனிஸ்டுகள், முஸ்லீமுகள், கிறித்துவர்கள், தலித்துகள் எங்கே கூட்டம் அதிகமாக சேருதோ அவர்கள் ஆட்சிக்கு வர முடியும். இதுதான் இங்கே உள்ள ஃபார்முலா. இதில் காங்கிரஸ் எல்லாம் அண்ணா காலத்திலேயே ஆணி அடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழோடு முடிஞ்சு போச்சு. இனியெல்லாம் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கியெல்லாம் தமிழ்நாட்டில் இல்லை. தப்பிப்பதற்காக ராகுல் நல்ல பழக்கம். அவர் காங்கிரஸ் க கமிட்டி தலைவர் பதவி கேட்டு அவங்க அப்பா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தையே போனார். அந்த நட்பில் திமுக எங்களை கைது பண்ணி இரவோடு இரவாக தூக்கிடுவாங்களே, நாங்களாம் தலைதறிக்கு தப்பி ஓடிட்டு இருக்கோம், தயவுசெய்து காப்பாற்றுங்கன்னு சொன்ன பிறகு ராகுல் காந்தி முதலமைச்சர் ஸ்டாலின்ட்ட தயவுசெய்து அவர்களை விட்டு விடுங்கள். ஆ இது சொன்ன பிறகு தான் திமுக ஜகா வாங்கிருச்சு. ஏன்னா ராகுல் காந்தி வேணும், ராகுல் காந்தி பகைத்து கொள்ள முடியாது, சோனியா காந்தி பகைத்து கொள்ள முடியாது. ஏன்னா அகில இந்திய அளவில் திமுக ஒரு பெரிய பாதுகாப்பு அரணே காங்கிரஸ் தான். இன்றைக்கி காங்கிரஸ் இருக்கிறனால தான் முஸ்லீம்கள் ஒரு இருக்கா, தலித்துகள், கிறிஸ்து, அப்போ பாஜக எதிரி காங்கிரஸ் ஆல் இந்தியா லெவலில் இந்த இமேஜ் இருக்கே தவிர அதுக்கு திமுகவுக்கு தேவைப்படுகிறது.
சிறுபான்மையினோட ஓட்டு மொத்தமா திமுகவுக்கு வருது.
அதை விட்டார். ஆனால் Aadhav Arjuna ராகுல் திமுக அரசியலை விரும்பாமல் நேராக அமித்ஷாட்ட போயிட்டார். அமித்ஷாட்ட போன பிறகு அமித்ஷா ரா விஜய் நேரடியாக பேசப்பட்ட செய்தி நீங்கள் தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியும். அமித்ஷா தலையிட்டார். அமித்ஷா தலையிட்ட பிறகு கைது செய்ய முடியாது. சவுக்கையே கைது செய்ய முடியல திமுகவால். சவுக்கையே ஒழிக்க முடியல. சவுக்குடைய மூணாவது பொண்டாட்டி மாலதீவை ஒழிக்க முடியல. ஆ இதுதான் திமுகவுடைய வலு. திமுகவை பொறுத்த வரைக்கும்
சார், பாஜக எதிர்ப்புல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறது திமுக சார். அப்படி இருக்கும்போது வந்து
இல்லை, ஓட்டு வாங்குறதுக்கு ஏமாத்துறதுக்கு இப்படி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ஒருவேளை விஜய் வந்து admk நோக்கி நகர்ந்தாரு அப்படின்னா சிறுபான்மையினோட வாக்கு வந்து திமுக தானே சார் போகும். அது அவங்களுக்கு சாதகம் தானே.
இல்லைங்க, அது எங்கேயும் போகாது. எந்த காலத்தையும் திமுக ஓட்டு ஒரு ஓட்டு கூட விழுகாது, மாறி விழுகாது. திமுகவுக்கு தான் விழுகும். ஆனால் திமுகவுக்கு தி முஸ்லீம், கிறித்துவர், தலித்து, கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ் எல்லா கட்சியும் விழுந்தே மூணு சதவீதத்தில் தான் திமுக அதிமுக.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவ்வளவுதான்
ஆ இதுதான் நிலைமை. இப்போ அந்த மூணு சதவீதம் இப்போ பதிமூணு சதவீதமாக இப்போ எடப்பாடிக்கு மாறிடுச்சு. பத்து சதவீதம் விஜயுடைய வாக்கு வங்கி, மூணரை சதவீதம் திமுகவுடைய அதிருப்தி வாக்கு வங்கி.
எதிர்ப்பு வாக்குகள்
இது வந்த பிறகு எடப்பாடி ஒரு அங்குலம் உயர்ந்து விட்டார். ஆ ஏ அதிமுக பூரா சந்தோஷமாக இருக்கான். அண்ணாதி எடப்பாடி கூட்டம் நடக்கிற இடத்துல பூரா தவெக கொடி அங்கே பட்டொளி வீசி பறக்குது.
சார். அது இன்னொரு குற்றச்சாட்டும் இருந்துச்சு, admk தான் செட் பண்ணி அவங்க ஆளுங்களே வந்து தவெக கொடி பறக்க வர்றாங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், இனி கொஞ்ச நாளில் முஸ்லீம் லீக் கொடி அவங்க செட் பண்ணி பறக்க விடுவாங்க. முஸ்லீம் லீக் கொடி, கங் காங்கிரஸ் கொடி, கம்யூனிஸ்ட் கொடி, திமுக கொடியே பறக்க விட்டு செட் பண்ணி வருவாங்க.
இல்ல சார், எடப்பாடி வந்து இல்ல எடப்பாடி வந்து அவ்வளவு கான்பிடண்டா சொல்றாரு கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அப்படின்ட்டு.
அதெல்லாம் கதைக்காகாது. ஆமாம் ஆமாம், அதுதான் உண்மை. அதாவது சூழலை பொறுத்து அரசியலை கணிக்கணுமே தவிர இந்த மனநோயாளிகள், பித்து பிடித்த ஆட்கள், அதிமுக காரனை தவெக கொடியை கா காண்பித்தால் ஓட்டு விழுகுமா? ஆ, இதெல்லாம் முட்டாள் போ வேலையே இல்லாத முட்டாள்களுடைய மூளையிலிருந்து வருகிற செய்தி. தவெக தொண்டனை என்ன முடிவு பண்ணிட்டான்னா, திமுகவை எதிர்ப்பதற்கு ஒரே பாதுகாப்பு கிடையாது அதிமுக தான். அதை வந்து அவன் தெளிவாக முடிவு பண்ணிட்டான். இதுதான் எதிர்காலத்தில் நடக்கிற போது பல முறை சொல்லியிருக்கேன். பல செந்தில் பாலாஜிகள் திமுக இருக்கான். எல்லா விஜய் ஆளுகளை பூரா பர்ச்சேஸ் பண்ணிடுவான். இந்த போன வருஷம் நடந்த விஜயுடைய பிறந்த நாளுக்கு கரூரை சுற்றி இருக்கிற ஒரு மூணு மாவட்டத்தில் செந்தில் பாலாஜி தான் ஃபைனான்ஸ். விஜய் பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு சாப்பாடு சரக்குக்கு யார் ஃபைனான்ஸு? செந்தில் பாலாஜி தான். ஏப்பா இவனுங்களை பூத்து வரைக்கும் போக விடுற, இங்கேயே மடக்கிடு. யார் ஸ்டைலு? செந்தில் பாலாஜி ஸ்டைல். இதைத்தான் இனிமேலும் செய்வார். அப்போ இவர்கள் பாதுகாப்பு அரணாக அதிமுக ஜோதியில் ஐக்கியமானால் மட்டும்தான் விஜயகாந்துக்கு எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுகவில் அடைக்கலமாகி நாற்பத்தோரு சீட்டு வாங்கி இருபத்தி ஒம்பது ஆ அதற்கு விஜய்க்கு வாய்ப்பு இருக்கு.
எதிர்கட்சி தலைவரா வந்தாரு.
அதிலேயே நிலையாக நின்றால் அடுத்த கட்டம் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர்வதற்கான அடித்தட்டு. இப்போ எடுத்த உடனேயுமே எல்கேஜியே போகாமல் டாக்டரேட் பண்ண முடியுமா? இங்கே பல பேர் டாக்டரேட் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். அதிமுக திமுகவில் தெருவுக்கு தெரு, வீதிக்கு வீதி அரசியல் என்ன பண்ணி வச்சிருக்கான்? டாக்டரேட் பண்ணி வச்சிருக்கான். விஜயுடைய அணில் குஞ்சுகள்லாம் தப்பி ஓடிடுறான். ஜனநாயகன் படம் எடுக்கலாமே தவிர கேரவன் இல்லை. நாற்காலி, முதலமைச்சர் நாற்காலிக்கு மிக எளிதாக போய் அமர முடியாது. அங்கே பல தடைகள் இருக்கு. ஒரு ஒரு தடையிலேயே கரூர்லேயே கதை முடிஞ்சு போச்சு.
அந்த karur இன்சிடென்ட்க்கு அப்புறம் உண்மையான அரசியல்னா என்ன அப்படின்ட்டு விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அதுதான் அதுதான் உண்மை. இந்த நேரத்தில் விஜய்க்கு இப்போ ராகுலும் அமித்ஷாவும் இல்லைன்னா விஜயுடைய கட்சி எங்கே இருக்கும்? சிறையில் ஆறு மாதம் கழித்து வந்தால் ஒரு அணில் குஞ்சும் இருக்காது, ஒரு காக்கா குஞ்சு இருக்காது. ஆறு மாத காலம்.
அதுக்குள்ள எலெக்ஷனே முடிஞ்சிருமே சார்.
ஆ இதுதான் உண்மை. இதை காப்பாற்றியது யாருன்னா ராகுல் காந்தியும் அமித்ஷா காந்தியும் தான். ரெண்டு காந்திகள் தான் காப்பாற்றினார்கள். இதை தெரிந்து கொண்ட விஜய் நமக்கு பாதுகாப்பு வளையமே கேடயமே அதிமுக தான். இதை விட்டால் நம்முடைய அரசியல் வாழ்க்கை, சொந்த வாழ்க்கை, திரைப்பட வாழ்க்கை எல்லாம் முடித்து வைக்கப்படும் திமுகவால். திமுக பல பேருக்கு சங்கூதன கட்சி, பல பேருக்கு
திமுக எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சவங்கன்னா இன்னைக்கு வந்து அவங்க கிட்டே ஐக்கியமாயிட்டாங்க.
வைகோவை சொல்லலாம், ஆ ஆ கமலஹாசனை சொல்லலாம்.
Kamal Haasan sir, Kamal Haasan sir
இப்போ டார்ச் லைட்டு தான் இருக்குது கையில். அது ஆ அதான் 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 அப்போ இப்படி இதுதான்.
டிவிலாம் உடைச்சாரு சார், டிவிலாம் உடைச்சாரு.
இதெல்லாமே யாருக்கு தெரியும்னா முழுக்க முழுக்க விஜய்க்கு தெரிந்த பிறகுதான் விஜய் இப்போ அதிமுக ஜோதியில் ஐக்கியமாகி விட்டார். அதான் எடப்பாடி சொல்கிறாரு, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, ஆ இனி எல்லாமே ஜெயம் என்பதனுடைய அர்த்தம் அதுதான்.
தொண்டர்களுடைய ஆத ஆரவாரம் பாத்தீங்களா சார்? அப்போ சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அதிமுக தொண்டர்கள்.
பார்த்த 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 ஆமாம் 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 அதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹைலைட் செய்தி.
ஸோ ஒருவேளை இப்படி நகர்ந்தாரு அப்படின்னா அப்போ எலெக்ஷன் எப்படி சார் இருக்கும்? எந்த மாதிரியான, ஏன்னா இப்போ இருக்கிற சூழல் ரெண்டு பேரும் தனித்தனியாக நின்னாங்க அப்படின்னா திமுகவுக்கு சாதகம் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் தான் இருக்கு. ஒருவேளை விஜய் ஏடிஎம்கே கூட்டணியில் சேர்ந்தாரு அப்படின்னா அப்போ அந்த எலெக்ஷன் சினாரியோ எப்படி சார் இருக்கும்?
நூறு சதவீதம் வெற்றி.
அதிமுகக்கா?
ஆமாம் ஆமாம் மூன்றரை சதவீத வாக்கில் தோறு தோ தோல்வியை கண்ட அதிமுக பத்து சதவீதம் வாக்கில் வெற்றி அடையும். அதான் அதிமுக பாஜக விஜயினுடைய எதிர்காலம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் செஞ்சதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் செய்வார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அதற்கான சூழல் அமைந்து விட்டது.
நன்றி சார், ரொம்ப நன்றி. பல தகவல்களை எங்களுக்காக தெரிவிச்சிங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.